ஓம் சரவணபவ. இன்னைக்கு மழைனால நாங்க இருக்கிற திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் லீவ் விட்டுட்டாங்க. சோ சடனா ஒரு பிளான் போட்டோம், பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு போலான்னு. இந்த கோவில் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல ஒட்டன்சத்திரம் தாலுகால ராமலிங்கம்பட்டியில இருக்குது. இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமது தேசம் காக்கும் முன்னாள் இந்நாள் ராணுவ வீரர்களுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். இங்கு வரும் பக்தர்களுக்கான வேண்டுகோளாக, தட்டில் பணம் காசு போட வேண்டாம், மௌனத்தை கடைபிடித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் தரிசனத்தை நிறைவு செய்து இறையருளோடு இல்லம் செல்ல அனைவரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இங்கு கோவில் வளாகத்திற்குள் கவியரசர் கண்ணதாசன் நூலகம் உள்ளது. இங்கு அன்றாடம் மதியம் 1 மணி அளவில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இன்னைக்கு பாதாள செம்பு முருகன் தரிசனம் சிறப்பா கிடைச்சது. எப்ப டைம் கிடைத்தாலும் அப்ப கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வந்து முருகரை தரிசனம் பண்ணுங்க. செவ்வேல் இருக்க பயமே, செம்பு முருகன் இருக்க ஜெயமே.